அதிமுகவில் edapadppalanisamy தற்பொழுது தன் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக மாதந்தோறும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், செயற்குழு கூட்டம் என்று நிர்வாகிகளை மட்டும் சந்தித்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து தன் தலைமை பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள மட்டுமே செயல்படுகிறார். தவிர அடிமட்ட தொண்டர்களின் நிலையை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. அப்படி கவலைப்பட்டு இருந்தால் கட்சியை பலப்படுத்துவதற்கான விஷயங்களை கையில் எடுத்திருப்பார். அப்படி எதுவும் இதுவரை செய்யவில்லை. பொதுவாக அடிமட்ட தொண்டனின் நிலை என்ன, அவர்கள் என்ன மனநிலையில் உள்ளார்கள் என ஆராய்ந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தால்தான் தெரு கோடியில் நின்று நமக்காக ஓட்டு கேட்பார்கள். பல மாவட்டங்களில் தொண்டர்களுக்கும் கழகத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கும் பல மனக்கசப்புகள் உள்ளது. பல மாவட்டங்களில் குறுநில மன்னர்களாக மாறிப்போன மாவட்ட செயலாளர்களை இதுவரை தன் சுய நலத்தினால் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்காத edapadppalanisamy கழகத்தின் ஒற்றுமைக்கும் முயற்சி செய்யாமல் எந்த தேர்தல் வந்தாலும் வெற்றி பெற முடியாது. இதுவே நிதர்சனமான உண்மை.